அமெரிக்கா பில்கேட்ஸு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் ஏக்கர் வாங்கி விவசாயம் பண்ணிட்டுருக்கான். சாஃப்ட்வேரு அவனுக்கு தெரியுது, சாஃப்ட்வேர்னாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்னு.
இந்த பில்கேட்ஸே விவசாயம் தான் பண்றாருங்கிற கதைக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி சாஃப்ட்வேர்ல வேலை செஞ்சாலும் சாப்பிட்டுட்டு போய் தான் ராசா வேலை செய்யணும், செவன் ஜி வந்தாலும் கஞ்சியை விவசாயி தான் ராசா ஊத்தணும் அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியாத மனித குல வரலாற்றுல இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிச்சிடாத ஒரு அரிய உண்மையை அண்ணன் கண்டுபிடிச்சு சொல்றாருல்ல, அதை முதல்ல பார்த்துட்டு வந்துருவான். ஆக்சுவலா அண்ணங்கிட்ட இருக்கிறதே ஒரு கிலோ மைதாவும் ரெண்டு வரிக்கையும் தான். ஒரு கிலோ மைதாங்கிறது சாஃப்ட்வேர்ல வேலை செஞ்சாலும் சாப்பிட்டுட்டு போய் தான் ராசா வேலை செய்யணுங்கிறது. அந்த ரெண்டு வரிக்கைங்கிறது செவன் ஜி வந்தாலும் கஞ்சியை விவசாயி தான் ராசா ஊத்தணுங்கிறத. அண்ணனோட இந்த பஞ்ச தம்பிகள்லாம் கேட்டானுங்கன்னா அவ்வளவுதான், உடனே பரவசமாயிருவானுங்க, பூரிச்சு போயிடுவானுங்க, அப்படியே ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள போயிடுவானுங்க. எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு புல்வெளிகள், அதுல ஆடு மாடெல்லாம் அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த பக்கம் சிவப்பு கலர் பாவாடையும் பச்சை கலர் தாவணியும் போட்ட அத்தை பொண்ணுங்க மாமா பொண்ணுங்கெல்லாம் அப்படி வாய்க்கா வரப்புகள் எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க போய் அவங்கள கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்புறம் பக்கத்துலயே உட்கார வச்சு பல்லாங்குழி விளையாடுறாங்க. அப்புறம் அப்படியே நைட் ஆகுது, பழைய சோத்தை பச்சை மிளகாய்க்கு கடிச்சிக்கிட்டு அப்படியே குடிக்கிறானுங்க. அப்படியே கைத்து கட்டல்ல படுத்துக்கிட்டு இளையராஜா பாட்டை போட்டு விட்டுக்கிட்டு வாழ்க்கையை அப்படி அனுபவிக்கிறானுங்க. அப்படிங்கிற மாதிரியே ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள தம்பிகள்லாம் உடனடியாக போயிடுவானுங்க. தம்பிகளோட இந்த கற்பனை தான் அண்ணனோட மூலதனமே. தம்பிகள்லாம் இப்படி கற்பனை உலகத்துல வாழ்றதுனால தான் அந்த பக்கம் அண்ணன் ஏசி பங்களாவில் சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, ஏசி கார்ல சொகுசா போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. ரைட்டா? அண்ணன் சொல்ற இந்த பீத்த கதையை தம்பிகள்லாம் எப்படி நம்புறானுங்க? ஏன் எந்த தம்பியும் யோ என்னையா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, நீ ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அத்தனை பேரும் ஆடு மாடு தான் மேய்க்கணும், விவசாயம் தான் பண்ணணும்னு சொல்ற. எல்லாருமே ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் அந்த பொருட்களை எல்லாம் யார் யா வாங்குறது? எல்லாருமே ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா மனுஷனுக்கு தேவையான மற்ற பொருட்களை எல்லாம் யார் யா உற்பத்தி பண்றது? என்னையா நீ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு எந்த தம்பியும் ஏன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். பொதுவாகவே மனுஷங்க எப்படின்னா, மனித மனம்ங்கிறது எப்படின்னா, ஒரு பெரிய பிரச்சனைக்கு சிம்பிளா ஒரு சொல்யூஷன் சொன்னீங்கன்னு வைங்க, அதை மனித மனம் அப்படியே நம்பும். அதை பெருசா கேள்வியெல்லாம் கேட்காத. இப்போ நம்ம மக்களுக்கெல்லாம் பொதுவாக என்ன பிரச்சனை, அவங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகிருப்பாங்க, இல்லைன்னா இப்பயும் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களால முடியாது. இல்லைன்னா காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நாய் படாத பாடுபடுவாங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு மேலே அவங்களால சம்பாதிக்க முடியாமல் இருக்கும். அப்படியே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அந்த காசு கையில் நிற்காது. ஒரு நூறுரூவாயை கூட ஃப்ரீயாக செலவு பண்ணி பார்க்க முடியாத ஒரு நிலைமையில இருப்பாங்க. இப்படி மக்கள்லாம் ஏகப்பட்ட பிரச்சனையில இருப்பாங்க, எதை தின்னா பித்தந்தெளியுங்கிற நிலைமையில இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க கிட்ட போய் ஒரு கயிறை காட்டி, இது மலையாள மந்திரவாதி ஒருத்தர் மந்திரிச்சது, அவர் ரொம்ப சக்தியான மந்திரவாதி, அது மட்டும் இல்லாம பல கோயில்களில் வச்சு பூஜை பண்ணப்பட்டது, அது மட்டும் இல்லாமல் பல வேத மந்திரங்களை எல்லாம் சொல்லி இந்த கயிற்றுக்கு வெறியேற்றி இருக்கிறான். ஸோ இந்த கயித்தை உங்கள் கையில் கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களோட எல்லா பிரச்சனையும் தீந்துடும், விலை வெறும் ஐநூறுரூவா தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆல்மோஸ்ட் அதை எல்லாரும் வாங்கிக்குவாங்க. யோ என்னையா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, இவ்வளவு பெரிய ஆள் நான், என்னாலேயே என் பிரச்சனையை தீர்க்க முடியல, இந்த கயிறு என் பிரச்சனையை தீர்த்துருமா அப்படின்லாம் யாரும் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஒரு சைக்காலஜிக்கல் ரிலீஃபு, தற்காலிகமாக ஒரு மன நிம்மதி, அவ்வளவுதான். கேள்வியெல்லாம் கேட்டு தற்காலிகமாக கிடைக்கிற அந்த மன நிம்மதியை யாருமே கெடுத்துக்க மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் அத்தனை பேரும் அந்த கயிறை வாங்கி கையில் கட்டிக்குவாங்க. இப்படி மக்களுக்கு தேவைப்படுற அந்த தற்காலிக மன நிம்மதி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த கயிறு விற்கிறவனுடைய மூலதனம். அவன் இதே கதையை அந்த பக்கம் இன்னொரு ஐம்பது பேர்த்துக்கிட்ட சொன்னான்னா அதில் இருபத்தஞ்சு பேரை அதை நம்பி அந்த கயித்தை வாங்கினாலே போதும், அவனுக்கு தேவையான வருமானம் கிடைச்சிடும், அவன் வாழ்ந்துட்டு போயிடுவான். இதே டெக்னிக்கை தான் அண்ணன் சீமானும் யூஸ் பண்றாரு. நடைமுறை வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்களுக்கும் ஆயிரம் சிரமங்களுக்கும் நடுவுல வாழ்ந்துகிட்டு இருக்கிற தம்பிகளுக்கு seeman கட்டி விடுற அந்த மந்திரிச்ச கயிறுங்கிறது தான் நீங்க ஆடு மாடு மேய்ச்சா மட்டுமே போதும், அத்தனை பேரும் அம்பானி ஆயிரலாம்ங்கிறது. வெறும் விவசாயத்தை மட்டுமே பண்ணுனா போதும், தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேர்த்துக்கும் வேலை கொடுத்துடலாம்ங்கிறது. அவ்வளவுதான். கம்பி கட்டுற கதை மாதிரி இது கயிறு கட்டுற கதை. அதை தாண்டி எல்லாம் அண்ணங்கிட்ட ஒரு பிளானு புண்ணாக்கும் இல்லை, ஒரு கொள்கை கூந்தலும் இல்லை. ரைட், இப்போ இந்த பில்கேட்ஸும் விவசாயி தாங்கிற கதைக்கு வர்றேன். அண்ணனுக்கு அமெரிக்காவில் தெரிஞ்சதே ரெண்டே ரெண்டு பணக்காரன் தான். ஒன்று பில்கேட்ஸு, இன்னொன்று ராக்ஃபெல்லரு. எந்த மேடையில் ஏறினாலும் போதும், பில்கேட்ஸே விவசாயம் தான் பண்ணுறான், ராக்ஃபெல்லரே விவசாயம் தான் பண்ணுறான் அப்படின்னு அவுத்து விடுவாரு. தம்பிகள்லாம் அதுக்கும் பூரிச்சு கிடப்பானுங்க. உண்மையிலேயே பில்கேட்ஸும் ராக்ஃபெல்லரும் விவசாயிகளா? அவனுங்கெல்லாம் விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறானுங்களா? பில்கேட்ஸுக்கு சாஃப்ட்வேர்ல கொட்டுது லட்ச லட்சம் கோடியா, ராக்ஃபெல்லர் குரூப்புக்கு எத்தனை கம்பெனி இருக்குதுன்னு அவனுங்களுக்கே தெரியாது. இவனுங்கெல்லாம் விவசாயிகளா? நம்ம ஊர்ல பணக்காரனுங்கெல்லாம் நிலத்துல இன்வெஸ்ட் பண்றானுங்கல்ல, அந்த மாதிரி பில்கேட்ஸும் ராக்ஃபெல்லரும் நிலம் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதில் நடக்கிற விவசாயத்தை போய் வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் விவசாயிகளா? ஒரு விவசாயின்னா விவசாயத்தில் வர்ற லாப நட்டமெல்லாம் அவங்கள பாதிக்கணும், அவங்க தான் விவசாயி. இந்த நம்ம ஊர்ல எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையெல்லாம் பச்சை துண்டை கட்டிக்கிட்டு நானும் விவசாயி தான் சொல்லிக்கிட்டு திரியிறாங்கல்ல, அந்த மாதிரியான விவசாயிகள் தான் பில்கேட்ஸும் ராக்ஃபெல்லரும். விவசாயத்தில் வர்ற லாப நட்டம் எதுவாவது இவங்க யாரையாவது பாதிக்க போகுதா? இவங்கெல்லாம் எப்படி விவசாயிகள் ஆவாங்க? எல்லாம் சரி, அண்ணன் இப்படி பீத்த கதைகளையா அவுத்து விடுறாப்லையே, இதையெல்லாம் தம்பிகள்லாம் எப்படி நம்புறானுங்க, அவனுங்கெல்லாம் என்ன கணக்கிடாங்கிறீங்களா? அதுக்கான பதிலும் ரொம்ப சிம்பிள். தம்பிகளுக்கு பில்கேட்ஸையும் யாருன்னு தெரியாது, ராக்ஃபெல்லரையும் யாருன்னு தெரியாது, விவசாயம்னாலும் என்னன்னு தெரியாது. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.